இந்த கொன்றை பூவுக்கு ஒரு ஸ்பெஷலான தன்மை இருக்குதுங்க. என்னன்னா அது மாம்பழத்தோட நிறம், நறுமணம் மற்றும் சுவையை மெருகேற்றும்.
கொன்றை பூவில் குளித்த மஞ்சள்.
நான் சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்துருக்கேங்க, இந்த பூக்களை பயன்படுத்தி இந்த முறையில தான் மாம்பழங்களை பழுக்க வைப்பாங்க. கொன்றை பூங்க. இந்த பூ வருஷம் ஃபுல்லாகவும் பூக்காதுங்க. மேலிருந்து ஆகஸ்ட் வரைக்கும் மட்டும்தான் இந்த பூ பூக்கும். மாம்பழம் காய்க்கக்கூடிய சீசனும் இந்த பூ பூக்கக்கூடிய சீசனும் ஒரே டைம்ல இருக்கிறது இயற்கை நமக்கு தரக்கூடிய ஒரு பெரிய வரங்க. இந்த மாசத்துலலாம் நான் உங்களுக்கு மாம்பழம் கொடுப்பேன், அப்ப எல்லாம் இந்த பூ பூக்கும், அதை எடுத்து நீங்க பழுக்க வச்சுக்குங்கன்னு இயற்கை நமக்கு சொல்ற மாதிரியே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம நிறைய கேள்விப்படுறோம், மாம்பழத்தை ரசாயனத்தை பயன்படுத்தி பழுக்க வைக்கிறாங்கலாம். ரசாயனத்தை பயன்படுத்தி பழுக்க வைக்கிற மாம்பழத்துலலாம் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குங்க. இந்த ரசாயனத்தை பயன்படுத்தி பழுக்க வைக்கிற மாம்பழங்களை நம்ம தவிர்த்துட்டு இந்த பூவை பயன்படுத்தி நம்ம மாம்பழங்களை இயற்கையாகவே பழுக்க வச்சுக்கலாங்க. நான் சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்துருக்கேங்க, இந்த பூக்களை பயன்படுத்தி இந்த முறையில தான் மாம்பழங்களை பழுக்க வைப்பாங்க. மாம்பழங்களை இயற்கையாக பழுக்க வைக்கிறதுக்கு ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. நாங்கள்லாம் முன்னாடி மண்பானைகளோ இல்லை கூடையோ தான் பயன்படுத்துவோம். மண்பானை கிடைச்சா மண்பானையும் பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா சில்வர் பாத்திரமே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மண்பானைக்குள்ளே சுற்றியுமே வைக்கோலை வச்சிருங்க. அதுக்கு மேலே மாம்பழங்களை அழகாக அடுக்கி வச்சுக்கணும். இப்போ அந்த பானைக்குள்ளே இருக்க மாம்பழத்து மேலே இந்த கொன்றை பூவை போட்டு வச்சிடணுங்க. போட்டு இந்த பானையை மூடி துணியால் இந்த பானையை சுற்றி வேடு கட்டிடுங்க. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு நாலஞ்சு நாளைக்கு இதை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறணும். அதுக்கப்புறம் நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஒவ்வொரு மாம்பழங்களாக மெது மெதுவாக பழுக்குங்க. இந்த முறையில் பழுக்க வைக்கும் போது அந்த பானையை நீங்கள் ஓப்பன் பண்ணதுமே அந்த ரூம் ஃபுல்லாகவே மாம்பழ ஸ்மெல் தாங்க அடிக்கும். இந்த கொன்றை பூவுக்கு ஒரு ஸ்பெஷலான தன்மை இருக்குதுங்க. என்னென்னா அது மாம்பழத்தோட நிறம், நறுமணம் மற்றும் சுவையை மெருகேற்றும். இந்த பூ மாம்பழத்தை பழுக்க வைக்கிறதுக்கு மட்டும் பயன்படுறது இல்லைங்க. இந்த பூவை பற்றி சங்ககால இலக்கியங்கள்லேயே தமிழில் சொல்லியிருக்காங்க. அகநானூரில் பைங்கார் கொன்றை மெல் பிணி அவிழ அப்படின்னு சொல்லி ஒரு வரியே வருதுங்க. அதாவது நோய் தீர்றதுக்கு இந்த பூ உதவுதுன்னு அகநானூர்லேயே சொல்லியிருக்காங்க. பொன்னென மலர்ந்த கொன்றை அப்படின்னு ஐங்குறு நூறுல தங்கத்துக்கு ஒப்பிட்டு இந்த பூவை குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரி நற்றிணை குறுந்தொகையிலையுமே இந்த கொன்றை பூவை பத்தி நிறைய இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இது கேரளாவோட மாநில மலருங்க. விஷுன்னு ஒரு பண்டிகை கொண்டாடுவாங்கல்ல, அப்போ சாமிக்கு தங்கத்தால் அலங்காரம் செய்வாங்க. தங்கம் என்கிட்ட இல்லைன்னு சொல்லக்கூடிய ஏழைகள் என்ன செய்வாங்கன்னா தங்கத்துக்கு பதிலாக இந்த பூவை கொண்டு போய் அலங்காரம் பண்ணுவாங்க. ஆயுர்வேதத்தில் இதை தங்கமலை மரம், ராஜமரம், அப்புறம் அரக்குவதான் இதை குறிப்பிடுவாங்க. அரக்குவதானா நோயின் கொலையாளின்னு அர்த்தங்க. நோய் எல்லாத்தையுமே கொன்றும் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதத்தில் இந்த பூவை பற்றி ரெஃபர் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு வயிற்றுல பூச்சி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போது இந்த பூவை எடுத்து சுடுதண்ணியில் காய்ச்சி அந்த சாறை எடுத்து அதை நாட்டு சர்க்கரையில் கலந்து கொடுத்துட்டு வந்தால் இந்த பூச்சி எல்லாமே உடனே கிளியர் ஆகிடுங்க. அதுவே இந்த பூவை பச்சையாக சாறு பிழிஞ்சு நாட்டு சர்க்கரையில் கலந்து சாப்பிட்டு வந்தால் பைல்ஸு, கான்ஸ்டிபேஷன் எல்லாமே குணமாகுங்க. இந்த மரத்தில் முருங்கைக்காய் மாதிரி ஒரு காய் காய்ச்சி தொங்குங்க. இதுதாங்க அது.
இதை உடைச்சிங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ள புளி மாதிரி ஒரு பொருள் இருக்குங்க. இதுதான் கொன்றை புளின்னு சொல்லுவாங்க. இந்த புளியை நம்மளுடைய நார்மல் புளியோட கலந்து சாப்பிட்டு வந்தோம்னு சொன்னால் பிளட் ப்ரெஷர் குணமாகுங்க. இந்த மரத்தோட பூவையும் இலையும் அரைச்சி கண்ணு மேலே சும்மா வச்சுட்டு வந்தால் கண் பார்வை கிளியர் ஆகுங்க. இந்த மரத்தோட பட்டையை தூதுவளை வேரோட பவுடர் பண்ணி அதை தேனில் குழச்சி சாப்பிட்டு வந்தால் ரொம்ப நாளாக நீங்காத சளியெல்லாம் நீங்குங்க. அது இல்லாமல் வீசிங் ட்ரபிள் இருக்கவங்களுக்கு வீசிங்கில் ரிலீஃப் கிடைக்கும். இந்த மரத்தோட பூவை கஷாயம் காய்ச்சி குடிச்சிட்டு வந்தால் சுகர் பேஷண்ட்ஸ்க்குலாம் நல்லதுங்க. நம்ம சாதாரணமாக டெய்லியுமே ரோட்டில் கடந்து போகக்கூடிய ஒரு மரம் தாங்க இது. இந்த மரத்தில் இதனுடைய பூவு, இதனுடைய இலை, இதனுடைய பட்டை, இதனுடைய காய், அதுக்குள்ளார இருக்கக்கூடிய புளி, இது எல்லாமே இவ்வளோ பலன் தருதுன்னு சொன்னால் சாதாரணமான மரம் இல்லைங்க இது.
Yo.